அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 13/2/2025க்கான வியாழக்கிழமை நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸ் கம்பெனி 560வது ட்ராவுக்கு நம்ம ஒரு சூப்பரான பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இந்த வாரங்களில் வந்து நிறைய ரிசல்ட்டுகள் வந்து நம்ம கொடுத்த ஃபாலோயிங் நம்பரில் வின்னிங் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து அந்த ஃபாலோயிங் நம்பரை பயன்படுத்தி வின்னிங் வாங்கிய அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனலில் வந்து நம்ம 1ஆம் தேதி போட்ட வீடியோ, சரிங்களா? 1ஆம் தேதி போட்ட வீடியோ எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த 1ஆம் தேதி கொடுத்த வீடியோவிலிருந்து பார்த்திங்கன்னா 478 அப்படிங்கிறதுல நம்ம பிசி 78 அப்படிங்கிற நம்பரை வந்து வின்னிங் கொடுத்தோம். வீடியோவை பார்க்காதவங்க அன்றைக்கி வீடியோ பாருங்கள். அந்த 78 பிசி வந்ததுக்கு பிறகு, சரிங்களா, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 867 அப்படிங்கிற நம்பர் வந்து 3 டிஜிட்டில் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 866 ரிசல்ட் வந்துச்சு. அன்னைக்கு நம்ம கொடுத்துருந்த பேரில் வந்து பார்த்திங்கன்னா 866, ஓகேங்களா? 866இல் 86 நம்பர் ஏபிஏசி அப்படிங்கிற ரெண்டு வின்னிங்க கொடுத்துருக்கோம், சரிங்களா? முதல் நாளே நம்ம கொடுத்தது வந்து 678 அப்படின்னு கொடுத்தோம் 2ஆம் தேதிக்கு. அன்றைக்கி 478ன்னு வந்துச்சு. அன்றைக்கி ஒரு பிசி வின்னிங் கிடச்சிது. பட் வந்து அதில் இருக்கக்கூடிய பேர் நம்பரில் 86 68 ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள், அந்த 2-3 நாட்களில் வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அடுத்த 3ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா 866 ரிசல்ட்டில் 86 66, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஏபி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வின்னிங் கிடச்சிருக்கும். இந்த 66உமே கூட எப்படி ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன்னா, ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் நான் வீடியோ போட்டிருந்தேன். அன்னைக்கு டேட்டில் வீடியோ போடும்போது என்ன சொன்னேன்னா, இதில் வரக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான எண் வந்து 66 39, அதை இருக்கக்கூடிய எண்கள் வந்து டபுள்ஸு 66ங்கிற மாதிரி வருது. இதை 36 69 93 அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்துங்க. டபுள்ஸில் வந்துச்சுன்னா 66ஐ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னோம். அன்றைக்கே வந்து 866இல் வின்னிங் வந்தது, சரிங்களா? அதற்கு பிறகு 092 ரிசல்ட்டு, 132 ரிசல்ட்டு, அதே எகெயின் 132 ரிசல்ட் வந்து பம்பர் அடித்த ரிசல்ட்டு 2137 சொல்லிட்டு 7132 ரிசல்ட்டை அடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாட்கள் தொடர்ந்து வீடியோ போட முடியல அப்படின்னாலும் இந்த 866ஆம் தேதி 866ன்னு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு, ஓகேங்களா, அன்றைக்கி நம்ம சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா 99 பிசியில் பெஸ்ட்டாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்கும். ஆல் போர்டில் பயன்படுத்தும் பொழுது 17 71 22 77 அப்படிங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் அதிகபட்ச ரிசல்ட்டில் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு எண் வந்து 0. இது 000 அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், பயன்படுத்திக்கிங்க இந்த ஒரு வாரத்தில் அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி நம்ம சொன்ன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 299 பிசி பர்ஃபெக்டாக வந்து அன்றைக்கி 99 வின்னிங் கொடுத்துச்சு, சரிங்களா? அந்த 99 வின்னிங் பிசியில் கொடுத்தோம், அது பிசி தான் வரும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்தோம். அந்த பேட்டர்ன் எப்படி கொடுத்தோங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். அந்த 99 பிசியில் கொடுக்கும் பொழுது நம்ம கொடுத்த ஃபாலோ அப் நம்பர் 17 71 77 22 அப்படிங்கிற இந்த பேரை ஆல் போர்டில் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. இந்த வாரத்தில் கண்டிப்பாக இந்த டபுள்ஸ், இந்த 99ங்க டபுள்ஸ் வந்துச்சுன்னா அதனை சார்ந்த 22 77ங்கிற டபுள்ஸ் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். அதில் இருக்கக்கூடிய பேர் வந்து 17 71இல் அடுத்த நாள் ரிசல்ட் 137இல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 17 பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து 484 ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 600ன்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் 168 அப்படின்னு ஒரு ரிசல்ட்டும் 612, அப்புறம் நேற்று வந்த 282 அப்படிங்கிற ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மேலே வந்து நான் கொடுத்துருந்த 866இல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 68ங்கிற ஃபாலோஅப் நம்பரில் வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய 612இல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்டர்ன் வீடியோஸ் எதுவும் போடலை. இருந்தாலும் இந்த 282 அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 22 அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். இனி வரும் நாட்களில் இந்த ஒரு வாரத்தில், சரிங்களா, அதிகபட்சம் நல்ல ஃபாலோவராக நல்லா ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா 77 77ங்க நம்பரை சிங்கிள் ஷாட்டாக ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. ஏசியில் 99ங்க நம்பரை பர்ஃபெக்டாக இந்த மாதம் முழுக்கவே நீங்கள் தினமும் 5 செட்டுங்கிற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி விளையாடுங்க. நல்ல ஒரு வின்னிங்கை வந்து தரமாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதிகபட்ச எண்களை விளையாடாமல் எந்த எண்கள் வரும் அப்படிங்கிறத கரெக்டான ஃபாலோப்பில் தரமோ அதை பயன்படுத்தினாலே மாதத்தில் 30 நாட்கள், இந்த மாதம் 28 நாட்களில் 20 நாட்கள் தொடர்ந்து வின்னிங் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் அதிகபட்ச நாட்களில் வீடியோ போடலை அப்படின்னாலும் நான் அந்த வாரங்கள் பயணிக்கக்கூடிய எல்லா ஃபாலோஅப் நம்பரையுமே கொடுத்துருந்தேன். அது நேற்று 282ங்கிற ரிசல்ட் வரைக்குமே அந்த எண்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம வீடியோ போட முடியல அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட சூழ்நிலை. அது வந்து கொஞ்சம் என்னுடைய குழந்தை உடல்நிலை சரியில்லாத ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிற ஒரு சில காரணங்களுக்காக நான் வந்து ஒரு 9 மாதமாக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்குது. அதனால் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், சூழ்நிலைகள், அதனை சார்ந்து நிறையா வந்து ப்ராப்ளம்லாம் இருக்குது. அதை வந்து தெளிவாக சொல்ல முடியல. அதனால் நான் வந்து இதை வீடியோ மூலிமா உதவி கேட்டு இது யாரையாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மோட்டிவேஷனில் நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு நான் யார்ட்டையும் உதவிகள் அந்த மாதிரி கேட்கறது இல்லை. இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோடய பழைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஏதாவது எனக்கு சின்ன சின்ன உதவிகள் எனக்கு செஞ்சு கொண்டு தான் இருக்காங்க. அதனால் எனக்கு வீடியோக்கள் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை பற்றி, குழந்தைங்களை பற்றி நம்ம ஒரு விஷயத்த சொல்லி அதை வந்து நம்ம உதவிகள் கேட்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி மனப்பாங்கு நமக்கு இல்லை. அந்த மாதிரி யாரும் எனக்கு உதவிகள் செய்யவும் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா நிறைய நாட்கள் நம்ம வீடியோ போடும் பொழுது நிறைய வின்னிங்கள் கிடைக்கிது. கிடைச்சாலும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வின்னிங் கிடைச்சவங்களுக்கு, பயன்படுத்திய நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் சொல்கிறோம். இது வந்து நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கிற விஷயத்தில் எந்த ஒரு விஷயமே இல்லை. சரிங்களா? அதனால் இதில் வந்து உதவி அப்படிங்கிறத நான் யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை, யாரும் எனக்கு கொடுக்கவும் வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். எனக்காக நீங்கள் எனக்கு தரக்கூடிய ஒரே ஒரு ஆதரவு என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பெல் பட்டனில் ALL அப்படி ஆல் இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனை டச் பண்ணிக்குவாங்க. என்றைக்காவது நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு பேட்டர்னாக தான் வீடியோ கொடுப்பேன். நல்ல ஒரு வின்னிங்கை ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய மெத்தடுகளை அந்த பேட்டர்ன் என்ன மாதிரி வந்து சுழன்றிருக்கு அப்படிங்கிறத அதை பேஸ் பண்ணி தான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் வந்து விஷயங்களை வந்து ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி முடிக்க போகிறேன். இந்த விஷயங்கள் இன்னும் ஒரு நாளைக்கு இன்னொரு வீடியோவும் நாளைக்கு காலையில் ஒரு 10 மணிக்குள்ளாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 4 டிஜிட்டில் பேட்டர்னில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதை நான் 100% உங்களுக்கு சொல்கிறேன். 4 டிஜிட்டில் பக்காவான ஒரு பேட்டர்னும் நான் சொல்கிறேன். இன்றைக்கும் நான் கொடுக்க போகிறது ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் தான். இதே பேட்டர்னில் நம்ம இதே போன மாதமும் இந்த மாதமும், சரிங்களா, இந்த மாதத்தில் நம்ம போட்ட வீடியோக்களும் போன மாதத்தில் கடைசியாக ஒரு 5 நாட்கள் போட்ட வீடியோக்கள்லையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறிய சிறிய வின்னிங்களாக இருந்தாலும் நல்ல ஒரு பேட்டர்ன்களை சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் நல்ல கமெண்ட்ஸ் போடுறீங்க. அது எனக்கு ரொம்ப ஆறுதலாகவும் எனக்கு திரும்பவும் இன்றைக்கி ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற மோட்டிவேட்டில் தான் நான் வந்து இன்றைக்குமே வீடியோ கொடுக்குறேன். பட் சூழ்நிலைகள் சரியில்லை அப்படிங்கிறம்போது நம்ம மனநிலையும் சரியில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்புகளை தவறான முறையில் ஃபார்முலாவோ அல்லது மெத்தடோ ஒரு பேட்டர்னையோ தவறாக நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கு எந்த ஒரு தவறான ஒரு சூழ்நிலைகள் ஏதோ ஒரு வின்னிங்கோ மிஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் நம்மளோட மனப்பாங்கு, நம்ம மன சூழ்நிலை, நம்மளோட மன ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற இந்த எல்லா விஷயங்களும் சரியாக இருந்ததுன்னா நம்ம ஒரு நல்ல வின்னிங்கை கொடுக்கலாம், நல்ல ஒரு பேட்டர்னை யோசிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இருந்தாலும் உங்களுக்காக நிறைய நண்பர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் எப்படி சேர்றது அப்படின்லாம் கேட்டாங்க. பட் நானும் வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேரை சேர்த்துக்கொள்ள விருப்பம் இருந்தாலும் அதிகபட்ச நபர்கள் இருந்தால் எல்லாத்துக்குமே அது பிரச்சனைகளாக இருக்கும். சரிங்களா? அதனால் தினமும் கணிப்பு கொடுங்க, தினமும் வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் மெசேஜுகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்மளால் சரியான ஒரு வின்னிங் நம்பரை கொடுக்க முடியலனாலும் கொடுத்தாலும், சரிங்களா, நம்ம வந்து யாரிடமும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும். அதே போல் கற்றுக்கிட்டு அவங்க நல்ல ஒரு விஷயங்களை வந்து அவங்க லைஃப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் எனக்காக நீங்கள் செய்யக்கூடியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலமாக நீங்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிற இந்த ஒரே விஷயம் போதும். என்னுடைய குழந்தைக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், எங்கள் குழந்தைக்காக நீங்கள் தினமும் ப்ரேயர் பண்ணக்கூடிய அந்த ஒரு 5 நிமிஷமோ 1 நிமிஷமோ ப்ரேயர் பண்ணும் பொழுது உடல்நிலை நன்றாக பூர்ண சுகத்தோடு குழந்தை இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எனக்காக நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்களிடம் யாரிடமும் நான் பணம் காசு நான் கேட்க போவது இல்லை, கேட்கவும் மாட்டேன். சரிங்களா? என்னோடய நண்பர்கள் ஒரு சிலர் எனக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை நான் வந்து அதை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம சேனல் மூலிமா நல்ல ஒரு பேட்டர்ன் இன்றைக்கும் இருக்குது. இதை நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு வீடியோவை சொல்கிறேன். பட் நான் கொடுக்கக்கூடியதும் ஒரே சிங்கிள் ஷாட்டு, ஒரே ஒரு நம்பர் தான்.
பயன்படுத்துகிறவங்க ஒரே ஒரு செட்டை மட்டும் பயன்படுத்துங்க. வந்தால் லாபம், வல்லினா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு விட்டுருங்க. அதிகபட்ச எண்ணிக்கையில் நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு நிறைய நஷ்டம் ஆனேன், நிறைய பிரச்சனைகள் ஆனேன் அப்படின்னு சொல்லி யாரும் தவறான கமெண்ட்ஸோ தவறான எண்ணங்களோடு விளையாட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இந்த வாரத்தில் இந்த 0 நான் சொன்னேன். சரிங்களா? 1ஆம் தேதி வீடியோலேயே நான் சொல்லும்பொழுது என்ன சொல்கிறேன்னா, 0 அதிக நாட்களில் பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ட்ரிபிள்ஸில் அடிக்கும் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? ட்ரிபிள்ஸில் அடிக்கும்னு சொன்னேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 600ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ரிசல்ட் வந்துச்சு. அன்றைக்கி ட்ரிபிள்ஸ் வரல, 00 அப்படிங்கிற நம்பர் தான் வந்துச்சு. மேக்ஸிமம் இந்த 12 நாட்களில் நம்ம கொடுத்த ஃபாலோயிங் நம்பரில் ஒரு 9 வின்னிங் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த பம்பர் ரிசல்ட்டு கூட, சரிங்களா, இந்த பம்பர் ரிசல்ட்டு கூட ஏன் வந்து பார்த்திங்கன்னா 132 அப்படின்னு வந்ததுன்னு யாருக்காவது சரியாக உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த 132 இது நம்ம பழைய வீடியோக்களில் பார்க்கக்கூடியவங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? இந்த 687ங்கிறது ஒரு ரம்மி நம்பர். அந்த ரம்மி நம்பர் தொடங்கும் பொழுது, ட்ரா நம்பரில் ரம்மி நம்பர் தொடங்கும் பொழுது அன்றோ அல்லது அதற்கு அடுத்த 2 நாட்களில் ரம்மி நம்பர் கண்டிப்பாக ரிசல்ட்டில் வரும் அப்படிங்கிறத சொன்னேன். அந்த ரம்மி நம்பர் என்ன மாதிரி பேட்டர்ன், என்ன மாதிரி சார்ட் அப்படிங்கிறது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்கேன். சரிங்களா? அதற்கு ஒரு வீடியோவும் நம்ம பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் அது சூழ்நிலைகள் அமைய மாட்டேங்குது. அதற்கான வீடியோக்களை கண்டிப்பாக நான் வந்து ரம்மி நம்பர் சார்ட்டை பற்றி நான் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் போடுறேன். சரிங்களா? இந்த ட்ராவில் 687ங்கிற நம்பரை ஸ்பெஷலாக எடுத்து தான் 68 86ங்கிற பேரை கொடுத்தோம். 866ல் 86 ஏபி 86 ஏசிங்கிற மாதிரி வின்னிங் குடிச்சு அன்னைக்கும் 66ங்கிற நம்பரை 66 39ங்கிற ஒரு 4Dயில் மேட்ச் பண்ணி இந்த 66 டபுள்ஸில் வருது, ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னோம். நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிது. இந்த 687ல் பாக்ஸில் போடும்போது 78 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அது அன்றைக்கே 2ஆம் தேதியே 78ங்கிற நம்பர் வின்னிங் கிடச்சிது அப்படின்னு சொன்னேன். இந்த 687ங்கிறது ரம்மி நம்பர் அப்படிங்கும் பொழுது அதற்கு அந்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் அல்லது அதற்கு அடுத்த 2 நாட்களில் ரம்மி நம்பர் வரும்னு சொன்னோம். சரிங்களா? அப்போ பாருங்கள், 2ஆம் தேதி 478 ரிசல்ட்டு, 3ஆம் தேதி 866, 4ஆம் தேதி 092, 5ஆம் தேதி 132 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த 132 ஏன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இதில் இருக்கக்கூடிய ட்ரா நம்பர் என்ன? 101. இந்த 101க்கு முன்னாடி நாள் என்ன இருக்குது? 453ங்கிற ஒரு ட்ரா நம்பர். அப்போ 453ங்கிறதும் ரம்மி நம்பர் தான். 345 அப்படிங்கிற நம்பர் தான் 453 இருக்குது. அன்னைக்கு 453ல் ரம்மி நம்பர் வரல அப்படின்னா 092ன்னு வந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாளும் 2 நாட்களில் ரம்மி நம்பர் வரும் அப்படிங்கிற சொன்னோம். அதில் வந்து முதல் ரம்மியே 123 தான், அதை தான் 132 அப்படின்னு வச்சாங்க. ஓகேங்களா? ரம்மி நம்பரில் தொடங்கக்கூடிய எண்கள் அடுத்தடுத்த ரிசல்ட்டுகளை ரிப்பிட்டேஷனில் வின்னிங் வரும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டாந்தேதி வீடியோவில் வந்து ரெண்டாந்தேதி ட்ரா நம்பர் ஓகேங்களா 687 ஓகேங்களா. அன்றைக்கு என்ன 4 டிஜிட்டை பாருங்கள், நல்லா பாருங்கள். 64 78 6478 ஓகேங்களா. அப்போ ரம்மி நம்பரில் ஒரு 4 டிஜிட் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நம்பர் ஒரு 2-3 நாட்களில் அதே எண்கள் வரும். 4 டிஜிட்டில் 6 டிஜிட்டில் ஸ்லாட்லேயே வரும் ஓகேங்களா. அப்போ 64 78ங்க நம்பர் எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். 692ன்னு சொல்லிட்டு 8ஆம் தேதி ஒரு ட்ரா நம்பர் இருக்கும். அன்னைக்கோட ரிசல்ட்டை பாருங்கள். 876 7648ன்னு இருக்கும். 76 48ன்னு இருக்கும். 76 48 எங்கே பார்த்தீங்க? இந்த இடத்துல ரெண்டாந்தேதி ரிசல்ட்டில் 64 78ன்னு பார்த்துருப்பீங்க. கரெக்டாக நல்லா பார்த்துட்டிங்களா? அதே போல் இந்த 101 பம்பர் ட்ரா ஓகேங்களா. 101 50 ட்ராவோட ட்ராவில் வந்து கிறிஸ்மஸ் பம்பர் நடந்துச்சு. அன்னைக்கு வந்து ட்ரா நம்பர் 101 சரிங்களா. அப்போ அதற்கு மேலே உள்ள ட்ரா நம்பர் 453 ஓகேங்களா. அப்போ ரம்மி நம்பர் வரக்கூடிய அந்த ட்ராவில் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பாருங்கள். 6092. அடுத்த நாள் 71 32 7132. இதே நம்பர் பாருங்கள், கரெக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி சரிங்களா. 7ஆம் தேதி பாருங்கள் 7132 அப்படியே 2137 4 டிஜிட்டில் வச்சுருப்பாங்க. இதுக்கான ஸ்பெஷல் பேட்டர்ன் என்னன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் தரேன். அந்த வீடியோவில் பாருங்கள். காலதாமதங்கள் அதிகமாக ஆனாலும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரிசல்ட்டுகள் இந்த மாதிரிலாம் பயணிக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன் சரிங்களா. அப்போ ஒரு ட்ரா நம்பர் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ட்ரா நம்பரை செக் பண்ணி விளாடுறது ரொம்ப ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டமும் இல்லை சரிங்களா. அதனால் தினமும் நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த மந்த்லி சார்ட்டில் எப்படி பேட்டர்ன் எடுக்கிறாங்க, ஒரு ஏ போர்டு எப்படி எடுக்கிறது, ஒரு சி போர்டு எப்படி எடுக்கிறது, ஒரு ஆல் போர்டு எப்படி எடுக்கிறதுங்கிறத நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ட்ரிக்ஸு, நிறைய மெத்தடு, கன்ஃபியூஷன் ஆகிறது, வண்டி நம்பரு, ஓடிபி நம்பருன்னு சொல்லிட்டு கண்ட விஷயங்களை வந்து நிறைய விஷயங்களை தவறாக பயன்படுத்துகிறீங்க. அதெல்லாம் பயன்படுத்த வேண்டாம் ஓகேங்களா. கொடுக்கக்கூடிய இந்த மாத ரிசல்ட்டுகள் 12 நாட்களில் சரியாக நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறேன் சரிங்களா. இதை தெளிவாக நான் விஷயத்த சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த 4 நாட்களில் இந்த 3 நாட்கள் பார்ப்போம். கடைசி 3 ரிசல்ட்டு என்னன்னு பார்க்கலாம். அதில் பாருங்கள், இந்த 168 ரிசல்ட் வந்துச்சு சரிங்களா. இந்த 168 அடுத்த நாள் பாருங்கள் 618ன்னு மேலிருந்து பி போர்டில் முடிச்சிருப்பாங்க ஓகேங்களா. மேலிருந்து பி போர்டில் முடிச்சிருப்பாங்க. அடுத்து 612 பாருங்கள், ரைட் சைடில் இல்லாமல் லெஃப்ட் சைடில் 612 162ன்னு முடிச்சிருப்பாங்க சரிங்களா. இந்த பேட்டர்ன் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நல்லா புரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருந்தால் அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் சரிங்களா. இந்த 282 பார்த்தீங்கன்னா இந்தாண்ட முடிச்சிருப்பாங்க. அப்போ இந்த மூணு பேட்டர்னுமே சூப்பராக எடுத்திருப்பாங்க. இது எப்படி எடுக்கணும் அப்படின்னு நல்லா பாருங்கள். இந்த 168ன்னு அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு இல்லையா? அப்போ 168ன்னு ரிசல்ட் வந்துச்சு. அப்போ அடுத்த நாள் என்ன வரும்னு யாராலையும் கணிக்க முடியாது, கரெக்டுங்களா? அடுத்த நாள் என்ன ரிசல்ட் வருது? 612 வருது, சரிங்களா? 612 அப்படின்னு சொல்லி வருது. இந்த 612 ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலனாலும் தெரிஞ்சாலும் அந்த நாளும் 612 ரிசல்ட் வருது. அப்போ அதுக்கு அடுத்த நாள் நேற்று நீங்கள் என்ன எடுத்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மேலே 168 இல்லையா? மேலே 168. அப்போ பி போர்டில் பாருங்கள், 6 1 வருது. அப்போ நீங்கள் அடுத்த நாள் 8 வைக்கலாம், ஓகேங்களா? அப்போ 168ன்னு நேற்று பி போர்டை கண்டுபிடிச்சிருக்கலாம். அதே போல் அடுத்த நாள் வந்து 612 வந்திருக்கு. அப்போ ஏ போர்டை பாருங்கள், 1 6 வந்திருக்கு, ஓகேங்களா? அப்போ அந்த 612 ரிசல்ட்டில் 1 6 போனால் அந்த இடத்துல 2 தான் இருக்குது. அந்த 2 கரெக்டாக ஏ போர்டில் வந்திருக்கு. சி போர்டில் இருக்கக்கூடிய ஏ போர்டு, சி போர்டில் இருக்கக்கூடிய 2 ஏ போர்டில் வந்திருக்கு, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன உங்களுக்கு கிடச்சிருக்குன்னா 2 8 அப்படிங்கிறது 2 8ங்கிற ஏபி உங்களுக்கு கிடச்சிருக்கும். சூப்பராக உங்களுக்கு ஏபி 28ங்கிற நம்பர் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், ஓகேங்களா? அப்போ மேலேருந்து பார்த்தீங்கன்னா 822 ரிசல்ட்டை இந்த இடத்துல 2 வைப்பாங்களான்னு தெரியாது, ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 280, 281, 282லேருந்து 289 வரைக்கும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக ஒரு 3 டிஜிட் நேற்று எடுத்திருப்பீங்க, ஓகேங்களா? ஆனால் பேட்டர்னை இதுக்குள்ளேயே இருக்குது, விஷயங்கள் இதுக்குள்ளேயே தான் இருக்குது. நீங்கள் வெளியில் போய் தேட வேண்டாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த இடத்துல நாளைக்கு என்ன வரும், ஓகேங்களா? அதாவது இன்றைக்கி இந்த காருண்ய ப்ளஸுக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத கணிக்கிறோம், ஓகேங்களா? இதில் ஒரு சூப்பரான மெத்தட் இருக்குது. வந்தால் லாபம், வரலைன்னா போயிட்டு போகுது. ஆனால் சிங்கிள் ஷாட்டாக இப்படி ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், 0168ன்னு அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? 0168ன்னு ஒரு 40 இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், பி போர்டில் 61 8ன்னு வருது. அப்போ இந்த இடத்துல 0 வரணும், ஓகேங்களா? 61 8ன்னு வருது, இந்த இடத்துல 0 வரணும். அப்போ 86 12ன்னு வர இடத்துல இந்த இடத்துல பாருங்களேன், 162ன்னு வருதா? அப்போ இந்த இடத்துல 8 வரணும், சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்னை பாருங்கள், 62 82 சி போர்டை பாருங்கள், 8 2 2 6 அப்படின்னு வந்துச்சுன்னா தான் இந்த 62 82 இன்றைக்கி நேற்று வந்த ரிசல்ட்டு மேட்ச் ஆகும், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 0 86ன்னு டி போர்டில் க்ளோஸ் ஆகக்கூடிய எண் வந்து சரியாக இந்த இடத்துல 806ன்னு சொல்லிட்டு ஒரு இடம் க்ளோஸ் ஆகுது, கரெக்டுங்களா? அப்போ டி போர்டில் என்ன நம்பர் வரும்? 806 எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணாமல் டைரெக்டாகவே ட்ரை பண்ணலாம், ஒரே ஒரு செட்டு, சரிங்களா? அப்போ 806 ட்ரை பண்ணி பாருங்கள், நான் ஒரே ஒரு செட்டு. அதே போல் இந்த இடத்துல நம்ம 4D match பண்ணும்போது என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து டி போர்டில் நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு சொன்னால் இதற்கான ஸ்பெஷலாக ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் பாருங்கள், இந்த இடத்துல 38 06 1ன்னு ஒரு நம்பர் இருக்கும், ஓகேங்களா? அதே போல் இந்த டி போர்டை பாருங்கள், சரிங்களா? 30 86. அப்போ இந்த 1 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அப்படி வந்தால் இந்த 0861, இந்த இடத்துல 0861 வந்து 1806 ஆக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஒரு ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான். ஓகேங்களா? ரொம்ப மைன்யூட்டாக நீங்கள் பார்க்கவும் அவசியம் இல்லை. அன்னன்ன நாளில் வரக்கூடிய எண்களில் அடுத்த நாளோட மேட்ச் பண்ணி அப்புறம் 1 ப்ளஸ்ஸு 1 மைனஸ் அல்லது வந்த ரிசல்ட்டில் ஒரு நம்பர் கூட குறைச்சலுங்கிற மாதிரி தான் விஷயங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு விளாண்டிங்கன்னா கேமு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கை கொடுக்கும். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் ஒரு சிங்கிள் நம்பராக ஒரு 50 ரூபாயோ 30 ரூபாயோ ஒரு 20 ரூபா டோக்கனில் கூட ஒரு நம்பரை போட்டு ஒரு நல்ல ஒரு வின்னிங்கை வாங்கலாம். இதை நீங்கள் வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன், யாராவது ஒருத்தவங்க வீடியோ போடுவாங்க, அந்த நம்பரில் வரக்கூடிய 10 நம்பரும் 10 பேட்டர்ன்லேயுமே சூப்பராக தான் இருக்கும், எல்லா பேட்டர்ன்லேயுமே நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் எந்த நம்பர் எந்த விஷயங்களில் இருந்தாலும் அப்போ இது போன பயணிக்கக்கூடிய நிறைய பேட்டர்ன்கள் இருக்குது. அதை கொஞ்சம் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா தான் விஷயங்கள் தெரியும். இன்றைக்கி வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். பட் இன்றைக்கி சூழ்நிலைகள் சரியில்லைன்னாலும் உங்களுக்கான வீடியோ இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? 1806ங்கிற நம்பரை ட்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு செட்டு அன்லிமிட்டடாக ட்ரை பண்ணுறவங்க யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். 1806 ஒரே ஒரு செட்டை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? நம்மளோட சேனலில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இது ஏன் இப்படி சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? சரியாக பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் தேதி ரிசல்ட்டு இந்த மாதிரி யாராவது கால்குலேட் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். ஓகேங்களா? இது ரொம்ப சிம்பிளாலாம் எடுக்கலை, ரொம்ப பொறுமையான விஷயந்தான். ஓகேங்களா? 10ஆம் தேதி வீடியோ வந்து 0 1 6 8 கரெக்டுங்களா? 0 1 6 8. அப்போ 11ஆம் தேதி ரிசல்ட் என்னது? 86 12 கரெக்டுங்களா? 86 12 86 12. இதில் ஏறு வரிசையில் எழுதுகிறோம். இப்போ 1ஆம் தேதி அந்த சாரி 10ஆம் தேதி 0 1 6 8ங்கிறது ஏறு வரிசையிலேயே ரிசல்ட் வந்துருச்சு. இந்த பேட்டர்ன் வரும்பொழுதே யோசித்தேன், நல்ல ஒரு விஷயம் இருக்குது இதில் அப்படின்னு. பட் வீடியோ போட முடியல. போட்டிருந்தா நேற்று சூப்பராக ஒரு 3 டிஜிட் வின்னிங் அருமையாக கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி நாள் உள்ள 86 12 ஒரு 4 டிஜிட்டுமே அமைஞ்சக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரியில்லாத ஒரு விஷயங்கள்னால, சூழ்நிலைகள் சரி இல்லாததுனால தான் நேற்றும் முந்தா நாட்களும் ஒரு 2-3 நாட்களில் ஒரு 5-6 நாட்களில் கூட வீடியோ போட முடியல. சரிங்களா? 10ஆம் தேதி பாருங்க ரிசல்ட்டு 0168. ஓகேங்களா? 11ஆம் தேதி ரிசல்ட்டு 86 12. அந்த 86 12 ஏறு வரிசையில் எழுதுங்க. 1 2 6 8. சரிங்களா? அப்போ 13ஆம் தேதி சாரி 12ஆம் தேதி ரிசல்ட் என்ன? 62 82. அந்த 62 82 நம்ம ஏறு வரிசையில் எப்படி எழுதணும்? இந்த இடத்துல 2 2 6 8. இதில் என்ன நம்பர் இருக்குது? ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. யாராவது சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம். 0168ங்கிறது 10ஆம் தேதி ரிசல்ட்டு ஏறு வரிசையிலேயே வந்திருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கு அடுத்த நாள் 1268ன்னு வைக்கிறாங்க. அடுத்த நாள் 2268ன்னு வைக்கிறாங்க. அப்போ 0168, 1268, 2268. அப்போ நாளைக்கு வரக்கூடிய எண்கள் இங்கே 3 2 6 8ன்னு கணிக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பேட்டர்ன்கள் உட்காராது. அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறது என்னென்னா இந்த மெத்தடுகளில் பயணிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ 32 68 இதுதான் பேட்டர்னு அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு விஷயத்த கரெக்டாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணுங்கிறது. ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏறு வரிசையில் எழுதுகிறாங்க. 0 1 6 8ங்கிறது ஒரு ஏறு வரிசை நம்பர். ஓகேங்களா? Ascending order number. அந்த நம்பருக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு 12 68ன்னு வருது. அந்த நம்பர் நீங்கள் கரெக்டாக 86 12ன்னு வந்துச்சு இல்லைங்களா? 11ஆம் தேதி 86 12 வந்துச்சு இல்லையா? அந்த 86 12 நீங்கள் பர்ஃபெக்டாக 12 68ன்னு எழுதிருந்தீங்கன்னா அடுத்த நாள் ரிசல்ட் 22 68 தான். ஓகேங்களா? 22 68 தான். நேற்று நான் சாலிடாக அந்த நம்பரை எடுத்து வின்னிங் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஆனால் என்னால் சூழ்நிலைகளில் வீடியோலையுமே சொல்ல முடியலை, வாட்ஸ்அப் குரூப்லேயுமே இன்றைக்கி நான் கணிப்புகள் கொடுக்க முடியல அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ அந்த 22 68 சாலிடாக நேற்று வின்னிங் எடுத்துருக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம ஒரு 4 டிஜிட் கொடுத்துருப்போம். பட் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்தால் 3268ன்னு வருமா அப்படின்னு நம்ம கணிக்கலாம். ஆனால் மிஷின் வந்து இந்த பேட்டர்னில் கூடிய எண்களை 1806 1806ன்னு சொல்லிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் எல்லா நம்பர்லையுமே பாருங்கள், காமனாக இருக்கக்கூடியது 68 பிசி வருது, 1 11 222 வருது, 0 1 2 3ன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு நல்ல சிறந்த பேட்டர்ன்கள் தான். ஓகேங்களா? அதனால் முடிந்தவரை நீங்களாகவே ஒரு கணிப்புகளை எடுத்து கற்றுக்கொள்ளுங்க. யாரையும் நம்பி ஒரு விஷயத்தில் இறங்க வேண்டாம். தனிப்பட்ட விஷயங்களை நீங்களாகவே செய்யுங்க. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நீங்களே எடுக்கக்கூடிய முடிவு சிறந்ததாக இருக்கும். யோசித்து ஒரு தடவைக்கு 10 தடவை எடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி ரொம்ப கடகடன்னு நிறைய பேசியிருக்கலாம். பட்டு சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இல்லைன்னா எப்பயும் நம்ம சொல்கிற மாதிரி ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் விஷயங்களை இன்றைக்கி என்னால் சொல்ல முடியலை. யாரும் தவறாக நினைச்சு கொள்ள வேண்டாம். இடையிடையில் ஏதாவது தவறான ஒரு விஷயத்தில் ஏதாவது வந்து நான் சொல்லியிருந்தாலும் தவறாக யாரும் நினைத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத நான் ரொம்ப பொறுமையுடனும் தாழ்மையுடனும் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? அதனால் விஷயங்கள் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பேட்டர்ன்கள் இப்படி தான் போயிட்டுருக்கு. 1 நாளைக்கு டி போர்டில் வந்தால் சி போர்டில் 1 வர்றதுக்கு 2 நாட்கள் தான் இருக்குது. அப்போ இந்த சனிக்கிழமைக்குள்ளே அல்லது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே சி போர்டில் 1 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் இந்த 1 ஃபாலோ பண்ணுங்கள். சி போர்டு மட்டும் டெய்லி இன்னையிலிருந்து, ஓகேங்களா, இன்னையிலிருந்து 1 வந்து சி போர்டாக நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணுங்கள். சி போர்டில் 1 வந்தால் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் எந்த நம்பர் வருங்கிறத நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? அப்போ சி போர்டில் 1 வரும்பொழுது ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் எந்த நம்பர் வரும், அப்போ எப்படி அதை 3 டிஜிட்டாக மேக் பண்ணுறதுங்கிறத ஒரு சூப்பரான மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நாளைக்கான ஒரு 4 டிஜிட் பேட்டர்னுமே இருக்குது. அந்த பேட்டர்னையும் உங்களுக்கு நான் அருமையாக நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இதுவரை நம்ம சேனலை பார்த்து நம்ம வீடியோக்களை பொறுமையாக பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே சிறந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காகவும் உங்களுக்காகவும் ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்காகவும் அமையணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். விஷயம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இன்றைக்கி பேட்டர்ன் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இந்த வாரங்கள் இப்படி தான் ஓடிட்டுருக்கு. பட் அடுத்த வாரங்கள்லேருந்து பேட்டர்ன்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன பேட்டர்ன் மாறும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக சொல்கிறேன். சரிங்களா? வீடியோ போட முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நான் கண்டிப்பாக அதுக்கடுத்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்மளோட பதிவுகளை கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப என்னோடய வீடியோவை இன்றைக்கி நான் ரொம்ப வேகமாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். பட் யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.